சுகன்யா குமாரை ஒரு லெட்டர் எழுத சொல்லி அந்த லெட்டரை கொண்டு வந்து அரசிகிட்ட கொடுக்கலான்னு சொல்லி கொண்டு வராங்க. அப்போ வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அரசியும் ஹாலில் தான் உட்காந்துருக்காங்க. எப்படி இவகிட்ட அந்த லெட்டர் கொடுக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு நடந்துட்டு அரசியை கவனிச்சிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் மீனாவும் கவனிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அரசி ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு கொஞ்சம் எனக்கு இன்றைக்கி படிக்கிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புக் எடுத்து வச்சு படிக்கலான்ட்டு போகிறாங்க. அப்போது அரசிமா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவும் பின்னாடியே போகிறாங்க. என்னங்க சொல்லுங்க அத்தை அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்குறாங்க. இல்லை உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் எனக்கு நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். திடீர்னு திரும்ப திரும்ப இந்த கல்யாணத்தை பற்றி எதுவும் நீங்கள் பேசுகிற மாதிரி இருந்தால் என்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னாவா மேக்ஸிமம் நீங்கள் இந்த குமாரை பற்றி தான் எனக்கு பேசுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நான் எதுவுமே பேசாமல் நீ தான் குமார் நினப்பாவே இருப்ப போல இருக்குது, அதனால தான் குமார்னு சொல்லி சொல்லுவியாட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் நீங்கள் டென்ஷன் பண்ணாதீங்க, என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, எக்ஸாமுக்கு தான் படிச்சுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. இல்லை அதோடு சேர்த்து இதையும் கொஞ்சம் படிவே அப்படின்னு சொல்லிட்டு புக்குக்குள்ளே அந்த பேப்பரை வச்சு விட்டுறாங்க. வச்சோன்னா அதை பார்த்துட்டு குமார் எழுதியிருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நான் தான் சொன்னேனே இல்லையே நீங்கள் இது மாதிரி தான் வருவீங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் சொன்னேன், தயவுசெய்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, டென்ஷன் ஆக்காதீங்க. நான் குமாரை கூடிய சீக்கிரம் மறந்துட்டு நான் கல்யாணத்துக்கு நான் கல்யாணம் தான் பண்ணிக்க போகிறேன்னு உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ குமாரை மறந்துடுவியா அப்படின்னு கூடிய சீக்கிரம் மறக்கிற மாதிரியே நீங்கள் ரெண்டு பேரும் பழகுனீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் சுத்தமாக சரியாக படலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ மொத்தத்தில் குமாரை விட்டுட்டு நீ இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்ட, எல்லா பொண்ணுங்க மாதிரி தான் நீ இருப்ப போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது பேசுறதெல்லாம் கரெக்டாக மீனா மறைஞ்சு நின்று வீடியோவில் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கங்க, நீங்கள் எப்படி வேணால் எனக்கு தப்பாக நினச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் நீங்கள் என்னை தப்பாக நினச்சிங்கன்னா பாதிக்கப்படுறது நான் மட்டும்தான். ஆனால் இப்போ நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன்னா இந்த குடும்பமே பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா அப்பாவுடைய சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, தயவுசெய்து ரூம்லேருந்து வெளில கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படிலாம் நீ பேசுகிற, நீ இப்படி பேசினா விட்டுருவேன்னு நினைக்கிறியா, குமார் உன்னை கன்ஃபார்மாக வந்து கல்யாணம் பண்ணாமல் விட மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு அரசி பேசுகிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்காக சொன்னால் கேளு, அந்த லெட்டரில் என்ன போட்டு போட்டிருக்கோ அதே மாதிரி நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது, நான் இனிமேல் வந்து இந்த குமாரன்றீங்க இது மாதிரிலாம் பேசிட்டு வந்தீங்கன்னா நான் போய் அப்பாட்டே அம்மாட்டே சொல்ல வேண்டியது இருக்கும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்கிட்ட பிளாக்மெயில் பண்ணுறியா, நான் பிளாக்மெயில் பண்ணட்டுமா, நீ ஒழுங்காக வந்து குமார் சொல்கிறபடி கேட்கலினா நான் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நீ குமார் லவ் பண்ண விஷயத்த சொல்லிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே இங்கே பாருங்க, தேவையில்லாமல் நீங்கள் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுது, இப்போ நீங்கள் அமைதியாக நீங்கள் வெளில போகிறீங்களா இல்லை நான் வந்து கூப்பிட்டு அம்மாட்ட சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் நீ சத்தம் போட்டு நீ தான் தேவையில்லாமல் ஸ்க்ரீனை க்ரியேட் பண்ணுற, அந்த லெட்டரில் என்ன போட்டிருந்தோ அதே எப்படி நடக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இந்த லெட்டர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கசக்கி டக்குன்னு தூக்கி வெளில போடுறாங்க. அப்போ கரெக்டாக மீனாவும் வராங்க. மீனா காலிலே இது பட்டுருது. பட்டோன்னே என்னது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாங்க. அதில் குமார் காலேஜுக்கு போகிற மாதிரி சொல்லிட்டு நாளைக்கு வெளியில் வான்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே என்னங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி தான் நான் வந்து அன்றைக்கே நான் வந்து உங்களை வந்து திட்டி விட்டேன், மறுபடியும் இதே தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ அரசிக்கு நல்ல வாழ்க்கை அமையிறதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு சந்தேகமாக இருக்குது. நீங்கள் அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறோன்னா போயிட்டு அந்த வேலையை மட்டும் பாருங்கள், அந்த வீட்டில் நடக்கிறது இங்கே இங்கே இருக்கிறது நடக்காங்க, தேவையில்லாமல் வந்து அரசியல் வாழ்க்கையை பெரிய கேள்விக்குறியாக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் வந்து இந்த விஷயத்தை தலையிடுற மீனா, அதுக்கு மேலே அதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் போய் அன்றைக்கி மாதிரி ஏதாவது தப்பு தப்பாக வந்து சொல்லத்தானே போகிறீங்க, அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே ச சத்தமாக பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக கோமதியும் கேட்குறாங்க. கோமதியும் யோசிக்கிறாங்க, என்ன என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்கத்த அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. என்ன சொல்லு மீனா, என்னாச்சு மறுபடியும் உனக்கும் சுகன்யாவுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அரசிகிட்ட என்ன ரெண்டு ரெண்டு பேத்துக்கு என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துமா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போல தான் இருக்குது, என்ன ஒழுங்காக சொல்கிறியே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க தாச்சி, இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வந்து கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க மீனா அப்படிங்கிற மாதிரி தள்ளி அப்படியே பழியை தூக்கி மேலே போடுறாங்க. இதை பார்த்துட்டு அரசி என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. ஆமாம் அதான் நடந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா அடப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு வாயில் அப்படி ரொம்ப ஷாக்காக கை வைக்கிறாங்க. என்ன மீனா அதெல்லாம் உண்மையா, வர வர நீ பண்ணுறதே சரியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் என்னடானா மாப்பிள்ளை வர சொல்லி பேசுகிற கூப்பிட வர வர சொல்லியிருந்திருக்கேன், இப்போ என்னடானா கல்யாணத்தை நிறுத்தலாம்னு ட்ரை பண்ணுறேன், என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அரசி சொல்கிறாங்க, அம்மா இவங்க பொய் சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு சுகன்யாவை ரொம்ப கோவமாக பார்க்குறாங்க. என்ன ரெண்டு பேரும் சொல்கிறாங்க ஒரே மாதிரி, நீ என்னம்மா போய் பேசுகிறம்மா, என்னமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கையிலேருந்து அந்த வீடியோவை எடுத்து காமிக்கிறாங்க. சுகன்யாவே சாக்கா பார்க்குறாங்க, என்ன வீடியோ என்ன இருக்குது அதில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்போ அவங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் அதில் ரெக்கார்டு இருக்கிறத பார்க்குறாங்க. என்ன நடக்குது இங்கே, என்ன சுகன்யா பண்ணி வச்சிருக்கிற நீ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கோமதி கேட்குறாங்க. அது வந்து குமார் தான். ஓ உங்களுக்கு உனக்கு குமார் ரொம்ப முக்கியம்னா நீ அதோட வச்சுக்கோ, அந்த வீட்டுக்கு போனேன்னா குமாரை பார்க்குறியே பேசுறியோ அதோட நிறுத்திக்கோ, எங்கள் பிள்ளையோட வாழ்க்கையில விளையாடுற விளையாட வச்சுக்காத, இந்த எண்ணத்தோட தான் இந்த வீட்டுக்கு நீ வரமா இருந்ததுன்னா தயவுசெய்து இந்த வீட்டுக்குள்ளேயே நீ வராத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பழனி வந்துடுறாங்க. இங்கே பாருங்க உங்கள் அக்கா என்னை இந்த வீட்டுக்குள்ளேயே வர வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் இங்கே பேசிட்டு இருக்கேன், அதை விட்டு நீ என்ன பழனிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருடா தம்பி இங்கே பாரு, அரசியும் குமாரும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதோ வேலை பார்த்துட்டு சதி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, இவன் இந்த எண்ணத்தோட தான் வீட்டுக்குள்ளே வரான்னா வர வேண்டாம்னு சொல்லி சொன்னேன், இதில் என்னடா தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீ சொல்கிறது கரெக்டு தான் அக்கா, நீ ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லி.